Hello everyone, this is Purushottam from G R TRADERS. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நான் எப்படி ஒரு இண்டெக்ஸை தேர்ந்தெடுப்பேன் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா INDEX என்னுடைய இங்கே இருக்கிற ஒரு பதினஞ்சு பதினாறு INDEX வந்து ஆட் பண்ணிவிடுவேன். ஸோ ஆட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இப்படி தான் போய் செக் பண்ணுவேன். இந்த பர்சன்டேஜ் இருக்குல்ல, இதை தான் செக் பண்ணுவேன். இதை கிளிக் பண்ணேன்னு வச்சிங்கன்னா எல்லாமே முன்னாடி வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிஃப்டி ரியாலிட்டி தான் வந்திருக்கான். ஸோ நிஃப்டி ரியாலிட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் பாட்டம் மாதிரி வந்திருக்கான். ஸோ இதனால் இந்த நிஃப்டி ரியாலிட்டி இருக்கா, அந்த நிஃப்டி ரியாலிட்டி இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாக்கையும் பார்ப்பேன். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இங்கே இது பண்ணிடுவேன். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ரியாலிட்டின்ட்டு இங்கே சர்ச் பண்ணுவேன். சர்ச் பண்ணிவிட்டு இங்கே இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாக்கும் பார்ப்பேன். ஸோ இதில் என்னென்ன ஸ்டாக் இருக்கான் அப்படின்றதையும் பார்ப்பேன். சரிங்களா? ஸோ பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய ஸ்டாக்கை போய் அனலைஸ் பண்ணுவேன். ஸோ இப்போ நிஃப்டி ரியாலிட்டி இருக்கா, இதில் இருக்கக்கூடிய ஸ்டாக்கை வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு போயிட்டு நான் அனலைஸ் பண்ணுவேன். அதில் வந்து ஒவ்வொரு ஸ்டாக்கும் எடுத்து அனலைஸ் பண்ணுவேன். அனலைஸ் பண்ணி எது நல்லாயிருக்கோ அதை எடுத்து வாட்ச் லிஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ராக் பண்ணி ஸ்டாக் ட்ரே ட்ரேட் எடுப்பேன். சரிங்களா? இப்படி தான் நம்ம வந்து ஸ்டாக்கை INDEX வந்து இது பண்ணணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது இருக்கான் நிஃப்டி ஃபார்மா இருக்கான். நிஃப்டி ஃபார்மாலாம் பார்த்தீங்கன்னா இங்கேயே உடச்சிருக்கான். ஸோ உடச்சிக்கும் போது நம்ம நல்லா ஸ்டாக்காக அப்போவே நிஃப்டி ஃபார்மா தேடி இண்டெக்ஸை தேடி இது பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கல சூப்பராக ப்ராஃபிட் பண்ணிக்கலாம். இண்டெக்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்டேஜ் கொடுத்துருக்கான். சரிங்களா? அப்போ ஸ்டாக்லாம் பார்த்துக்கோங்க, அட்லீஸ்ட் ஒரு மினிமம் ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்டேஜாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹெல்த் கேர். இதுமாரி தான் ஒவ்வொரு ஸ்டா இண்டெக்ஸையும் நான் டெய்லியும் பார்ப்பேன். சரிங்களா? இது இது INDEX வேணாம். நெக்ஸ்ட் மைக்ரோ கேப். மைக்ரோ கேப்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேயே பாருங்கள் டபுள் பாட்டம் வந்திருக்கும். ஸோ பர்ஃபெக்டாக வந்திருக்கும். ஸோ இதுமாரி பர்ஃபெக்டாக டபுள் பாட்டம் வரதுக்கு முன்னாடி நம்ம கண்டுபிடிக்கணும். அது எப்படி கண்டுபிடிக்க முடியும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாட்டம் உருவாக்கியிருக்கும், இங்கே ஒரு பாட்டம் இருக்குல்ல, இந்த பாட்டமே நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்கணும். சரிங்களா? கரெக்டாக கண்டுபிடிச்சி எடுத்தோம்னா ஈஸியாக பண்ணிடலாம். சரிங்களா? இதில் இருக்க ஒரு எல்லா ஸ்டாக்கையும் போய் பார்த்தோம்னா ஈஸியாக பண்ணிடலாம். இது micro cap, Nifty micro cap. சரிங்களா? Next small cap. Next small cap பார்த்தீங்கன்னா எவ்வளோ பாருங்க, டபுள் பாட்டம் முடிச்சுட்டு இப்போ மேலே போயிட்டுருக்கான். சரிங்களா? ஸோ இதெல்லாம் முன்னாடியே கண்டுபிடிச்சது தான். ஸோ ட்ராக் பண்ணும்போது கரெக்டாக கண்டுபிடிச்சோம்னா அதில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாக்கும் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா ரியாலிட்டியில் அதேமாதிரி போய் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரெண்டு மூணு ஸ்டாக் கிடச்சா போதும், சூப்பராக ப்ராஃபிட் பண்ணலாம். சரிங்களா? ஏன்னா INDEX ஏறும்போது நிஃப்டிலாம் அதில் இருக்கக்கூடிய ஸ்டாக்லாம் செம்மையாக ஸ்பீடாகிரும். சரிங்களா? நிஃப்டி மைக்கு மிட் கேப் இதுவும் பாருங்கள் டபுள் பாட்டம். ஸோ இதுமாதிரி ஒவ்வொரு ஸ்டாக் ஒவ்வொரு இண்டெக்ஸும் பார்ப்போம். எந்த INDEX நல்லா இருக்கோ அந்த INDEX வந்து தூக்கி அங்கே கூகுளில் அடித்து அதில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாக்கும் ட்ராக் பண்ணிங்கன்னா ட்ராக் பண்ணலாம். சரிங்களா? இங்கேயும் பாருங்கள் டபுள் பாட்டம் வந்துருக்கும் இந்த இடத்துல மிட் கேப்பில், மிட் கேப் ஹண்ட்ரடில். சரிங்களா? இதெல்லாம் இது பண்ணிக்கோங்க மிட் கேப். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நிஃப்டி மிட் கேப் ஃபிஃப்டி இதுவும் பாருங்கள் பர்ஃபெக்ட் டபுள் பாட்டம் வந்திருக்கும். இது அந்த அளவுக்கு இல்லை. சிபிஎஸ்சி அது சென்ட்ரல் பப்ளிக் செக்டரில் வரும், என்டர்பிரைசஸில் வரும். இதுவும் பிஎஸ்சி தான். Next auto. So இதுமாதிரி ஒவ்வொன்றும் பார்த்தோம்னா கண் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், ஸ்டாக்கையும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா?
நெக்ஸ்ட்டு டவ் ஜோன்ஸ், அதெல்லாம் நம்ம ஆக தேவையில்லை. ஸ்மால் கேப் இதுவும் பாருங்கள், டபுள் பாட்டம் வந்திருப்பான் பாருங்கள். ஸோ இதெல்லாம் முன்னாடியே நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ முன்னாடியே கண்டுபிடிச்சிங்கன்னு நினச்சிக்கலாம், ஈஸியாக நம்ம இது பண்ணலாம். சரிங்களா? நிஃப்டி இப்போ இப்போ உடைக்க போகிறான். இப்போ உடைக்க போகிறான்றனால அடுத்த எத்தனை பர்சன்டேஜ் வருவான் பாருங்கள். இண்டெக்ஸ்லேருந்து இங்கேருந்து ஒரு பத்து பர்சன்டேஜ், இண்டெக்ஸே பத்து பர்சன்டேஜ்னால் அப்போ ஸ்டாக்லாம் எத்தனை பர்சன்டேஜ் போகும் பாருங்கள். சரிங்களா? நிஃப்டி ரியாலிட்டி, நிஃப்டி நெக்ஸ்ட்டு, இது ரெண்டு இதுவும் ஃபா ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சரிங்களா? இவனா ரெசிஸ்டன்ஸ் கிட்ட வந்துட்டான். ஸ்மால் கேப்லாம் பாருங்கள், இங்கேயும் பாருங்கள் டபுள் பாட்டம் வந்திருக்கும், பக்காவாக டபுள் பாட்டம் வந்திருக்கா? ஸோ பக்காவாக வந்திருக்கா? எல்லாம் முன்னாடியே கண்டுபிடிச்சி இது பண்ணணும். சரிங்களா? இது சின்னதாக இருக்கனால ஓகே, பெருசாக இருந்தால் நினச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அது எப்போ வரும் பார்த்தீங்கன்னா கிராஷ் ஆகும்போதோ இல்லைன்னா ஏதாவது ஒரு பெரிய செல்லிங் வரும்போதோ அப்போ கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? ஸ்பீடாக வந்ததுன்னா ஸ்டாக்கு கீழே வர ஆரம்பிச்சிருங்க. இண்டெக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்டாக்காக இருந்தாலும் சரி, ஒன்று டபுள் பாட்டமாக இருக்கும், இல்லைனா ட்ரிபிள் பாட்டமாக இருக்கும், இல்லைனா நிப் இன்வெர்டட்னு சொல்கிறா இருக்கும். இதுமாரி தான் இருக்குமே தவிர வேறு எதுவுமே இருக்காது. சரிங்களா? நிஃப்டி ஐடி அது அந்தளவுக்கு இல்லை. Nifty service sector, ah Nifty service sector இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், இந்த பேட்டர்னை பற்றி. இந்த பேட்டர்ன் பாருங்கள், எக்ஸ்டென்ஷன், இதாவது ட்ரையாங்கல் எக்ஸ்டென்ஷன். இந்த வீடியோ வந்து ரெண்டு நாள் முன்னாடி போட்டிருப்பேன் நினைக்கிறேன். இதை பற்றி ஒரு வீடியோ. ஸோ ஃபின் பஜாஜ் ஃபின்சர்வில் போட்டிருப்பேன், பஜாஜ் ஃபின்சர்வ் பற்றி தான் இதில் போட்டிருப்பேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா எக்ஸ்டென்ஷன் ட்ரையாங்கிளோட அப்படியே ஆப்போசிட். ஓகேங்களா? கீழே வாங்குவோம், கீழே தான் வாங்கணும், மேலே விற்றுருவாங்க. சரிங்களா? இப்போ இது எங்கே போகும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கை கொடுக்குறேன், அதை போய் பாருங்கள், கிளியராக புரியும். சரிங்களா? ட்ரையாங்கிளுக்கு அப்படியே ஆப்போசிட் இது, அது பார்த்தோன்னே கண்டுபிடிச்சாச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கமாடிட்டிஸ், இது அந்த அளவுக்கு இல்லை. பேங்க் நிஃப்டி இப்போ தான் உடச்சிருக்கான். ஸோ இதுமாதிரி ஒவ்வொரு இண்டெக்ஸும் பொறுமையாக பார்ப்பேன், உட்காந்து பொறுமையாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக் கிடைக்கும். சரிங்களா? நிஃப்டி மெட்டல் பாருங்கள், இதை பற்றி நம்ம போட்டிருப்போம் வீடியோ. ஸோ பர்ஃபெக்டான ஒரு டபுள் பாட்டம் போய் இப்போ போய் கண்டிப்பாக இதை ஹிட் பண்ணிவிடும். சரிங்களா? சைட்வேஸ் போனாலும் ஹிட் பண்ணிவிடும். அது அதுதான் டபுள் பாட்டமோட மேஜிக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுதான், இது எல்லாமே டபுள் பாட்டம் டபுள் பாட்டமாக தான் இருக்கும். ஏன்னா கீழே இறங்குனானுங்கள்ல, அந்த ஒரு ஒன்றாந்தேதி இறங்குச்சுல்ல, இறங்குனதுக்கப்புறம் ஏற ஆரம்பிச்சது. இது மாதிரி ஒவ்வொரு செக்டாரும் பொறுமையாக பார்த்தா மட்டும்தான் நீங்கள் இது பண்ண முடியும். ஃபினான்ஷியல் சர்வீஸ் ஏன் நிஃப்டி ஃபினான்ஸ்லாம் ஏறுறான்னு தெரியுங்களா? நிஃப்டி ஃபின்சர்வ், நிஃப்டி அதில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாக்கும் ஏன் ஏறுறான்னு தெரியுதுங்களா? மணப்புரம், அதுக்கப்புறம் முத்தூட் ஃபின்கார்ப், இதெல்லாம் ஏன் ஏறுறான்னு தெரிஞ்சுக்கணுன்னா நிஃப்டி ஃபினான்ஷியல் சர்வீஸை பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா அவன் ஏறினா தான் அவன் எனக்கு ஏறுவானுங்க. ஏன்னா INDEX ஏறினா தான் ஓரளவுக்கு நல்லா ஏறும். ஏன்னா அப்போ தான் அவனை ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். இப்போ ஒரு ஸ்டாக் ஏறுதுன்னு வச்சுங்களேன், அது எந்த ஸ்டாக்குன்னு பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போது டிசிஎஸ் ஏறுறான்னு வச்சிங்களேன், அதில் இருக்கக்கூடிய பியர் ஸ்டாக்லாம் போய் பாருங்கள். இது குட்டி டிப்ஸாக கூட வச்சுக்கோங்க. இன்ஃபோசிஸ் ஏறுறேன் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ டிசிஎஸ் ஏறுறான், ஏ ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐடியில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா ஸ்டாக்கையும் போய் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஸ்டாக்கு பிரேக் அவுட் ஆகிருக்கும். ஏன்னா இண்டெக்ஸே அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்ருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது நம்ம சில ஸ்டாக் எடுத்தோம்னா இப்போ சூப்பராக ப்ராஃபிட் பண்ண முடியும். சரிங்களா? ஆ டாட்டா, இதுதான் சொல்லணும்னு நினச்சேன்.
இந்த டாட்டா டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ்னு இருக்குல்ல, இப்போ டாட்டா ட்ரேட் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், அதில் இருக்கக்கூடிய ஸ்டாக்லாம் போய் பாருங்கள். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா டாட்டா எலெக்ஷன் டாட்டா இன்வெஸ்ட்மெண்ட்டையும் மிஸ் பண்ணேன். எப்படி மிஸ் பண்ண பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே டபுள் பாட்டம் வந்ததா, இது கிட்டத்தட்ட ஒரு டபுள் பாட்டம் மாதிரி தான் இருந்தது. இல்லைன்னா ரிவர்ஸ்னு கன்ஸ் அந்தளவுக்கு டபுள் பாட்டம் வரல. பட் ஆனால் இங்கே சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போகிறான். ஸோ இது மேலே போகும்போது நான் மேலே போகும்போது தெரிஞ்சிச்சு எனக்கு. அப்போ டாட்டா எலெக்ஸி வந்து நான் எடுக்கணும்னு நினச்சேன். ஸோ டாட்டா எலெக்ஸும் டாட்டா இன்வெஸ்ட்மெண்ட்டையும் எடுக்கணும்னு நினச்சேன். ஏன்னா இது டாட்டாக்குள்ளே வரனால நான் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா நான் அதை அப்படியே மறந்துட்டேன். அதுதான் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. என் பிரச்சனைன்றதை விட விட்டுட்டோம். அது ஒரு நல்ல இது. என்ன இது பார்த்தீங்கன்னா, எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா டாட்டா எலெக்ஸி பாருங்கள், ரெண்டே நாளில் எத்தனை பர்சன்டேஜ் கொடுத்துருப்பான் பாருங்கள். டாட்டா எலெக்ஸி பாருங்கள், கிட்டத்தட்ட எத்தனை பர்சன்டேஜ் கொடுத்துருப்பான் பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த இடம் டுவெண்ட்டி டூ ஆகஸ்ட் தேர்ஸ்டே, ஓகேவா? இருபத்தி ரெண்டாந்தேதி ஆகஸ்ட், ஓகேவா? எத்தனை பர்சன்டேஜ் பாருங்கள், கிட்டத்தட்ட குறைச்சிருக்கானா இருபத்தி ரெண்டாந்தேதி. இங்கே பாருங்கள், ரிவர்சல் ஆகிருப்பான் பாருங்கள் இந்த இடத்துல. இங்கே வரமாட்டேன்றான், ஒரே நிமிஷம், என்னாச்சுன்னு தெரியல. சரி ஓகே, இங்கே பாருங்கள், இப்போ இந்த இடம் இருக்குல்ல, டாட்டா எலெக்ஸி நிஃப்டி நிஃப்டி அங்கே இருக்கான் பாருங்க, இங்கே இருக்கான். எப்போது ஆகஸ்ட் ரெண்டாயிரம், இங்கே பாருங்க இருபத்தி ரெண்டு ரிவர்சல் ஆகலான்னு தெரிஞ்சிச்சு நம்மளுக்கு, ஓகேங்களா? இந்த இடத்துல ரிவர்சல் ஆகலான்னு தெரிஞ்சிச்சு. அவனும் கரெக்டாக அந்த இடத்துல பிரேக் அவுட்டும் ஆகிருப்பான். டாட்டா எலெக்ஸ் வந்து அவனும் பிரேக் அவுட் ஆகிருப்பான், ஓகேங்களா? டாட்டா எலெக்ஸ் வந்து கரெக்டாக பிரேக் அவுட் ஆகிருக்கும் அந்த இடத்துல இருபத்தி ரெண்டாந்தேதி. அழகாக போய் உக்காந்துருந்தானா ரெண்டே நாள் தான் கிட்டத்தட்ட எத்தனை பர்சன்டேஜ். இதுவும் பிரேக் அவுட் ஆகும்போது இண்டெக்ஸும் பிரேக் அவுட் ஆகிருக்கும் முப்பது பர்சன்டேஜ் அழகாக பிடிச்சிருக்கலாமா? இதே மாதிரி தான் டாட்டா இன்வெஸ்ட்மெண்ட்டும். டாட்டா இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குல்ல, இதை நான் எடுக்கணும்னு நினச்சேன், ரெண்டுத்தையும் பார்க்கணும்னு நினச்சேன். சாரி, எடுக்கணும்னு நினைக்கல, பார்க்கணும்னு நினச்சேன். அது அப்படியே இது பண்ணி விட்டானுங்க. ஒரே நாளில் இருபது பர்சன்டேஜ் அடிச்சு விட்டானுங்க டியூஸ்டே அன்றைக்கி. ஸோ இது ரெண்டு ஸ்டாக்கையும் நான் பார்க்கணும்னு நினச்சது. ஸோ பார்க்கணும்னு நினச்சேன், அப்படியே விட்டேன். ஸோ அதுக்காக தான் சொல்கிறது, உடனே பார்த்துடணும் நல்லது, சரிங்களா? ஸோ அனலைஸ் பண்ணுறதை விட விட அங்கே போய் ஸ்டாக் என்னென்னு பார்க்கறதும் ஒரு முக்கியமான விஷயம். இப்போ நியூ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ரியாலிட்டி பார்த்துருக்கேன், நிஃப்டி நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டி இருக்குது. இந்த ரெண்டு ஸ்டாக்கையும் உடைக்கிற மாதிரி இருக்கான், பர்ஃபெக்டாக இருக்கானுங்க. இந்த ரெண்டு ஸ்டாக்கையும் போயிட்டு பார்க்கணும், பார்த்தீங்கன்னா உங்களால் புரிஞ்சிக்க முடியும், ஓகேங்களா? எஃப்எம்சிஜி அந்தளவுக்கு இல்லை. ஸோ அதுமாரி ஒவ்வொன்று ஒன்றா போய் பார்க்கணும். இப்போ நிஃப்டி மீடியா வந்து உடைக்கிற மாதிரி இருக்கான், உடைச்சிருக்கான் ஆல்ரெடி, ரீட்ரேஸ்மெண்ட்டாக கூட இருக்கும். பட் ஆனால் இந்த செக்டாரை பற்றி அந்தளவுக்கு ஒப்பீனியன் இல்லை சரி எனக்கு, அதனால் இந்த ஸ்டாக்கை வந்து இது பண்ணலாம். பட் ஆனால் ஹையர் லோ ஃபார்மேஷனில் தான் போய் போயிட்டுருக்கான். ஸோ இங்கே பாருங்க, இந்த ஹையர் லோ ஃபார்மேஷன் போயிட்டே இருக்கான். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்றது, சரிங்களா? இப்படி தான் நான் ஒரு ஸ்டாக்கை சாரி இண்டெக்ஸை வந்து தேர் தேர்ந்தெடுப்பேன். தேர்ந்தெடுக்கும் போது ஈஸியாக இது பண்ண முடியும். ஸோ எப்போவுமே சொல்கிறது தான், ஸ்டாக் அனலைஸ் பண்ணுறத விட ஸ்டாக்கை ட்ராக் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். And thanks.